வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, சார் எனக்கு பென்னிஸோட டிப் பாயிண்ட்டு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. அதாவது ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ரோஸ் என்னும் மொட்டு, அந்த ரோஸ் என்னும் அந்த மொட்டு செட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அவருக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குன்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. பினைல் கிளாண்ட்டுன்னு அதை நாம் சொல்லுவோம். மேட்டர் பண்ணும்போது 10 செகண்டில் என்னையும் மீறி விந்து வெளியில் வந்துடுது. ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹை சென்சிட்டிவிட்டி எப்போ இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து நல்லா கவனமாக யோசிக்கணும். இப்போ ஒரு அல்சர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வைங்க. அல்சர் பேஷண்ட் இருக்கிறவங்க என்னென்னா வந்து அவங்களுக்கு சல்லுன்னு கோபம் வரும். குடலில் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதிகமான டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனை வந்து அவங்களே மீறி டப்புன்னு வந்து வெளிப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி மூளைச்சூடு இருக்கிறவங்க, மூளைச்சூடு அப்படின்னா வந்து பைல்ஸ் பிரச்சனை இருக்கும். சரியாக மலம் போக முடியாது. முக்கிய முக்கிய அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போய் பாத்ரூமில் உட்காந்து மலம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து நீங்கள் பாத்ரூமை விட்டு வெளியில் வந்தோடனே ஏதாவது சொல்லி பாருங்கள், சல்லுன்னு கோவப்படுவாங்க. ஏன்டா மூளைச்சூடு வந்தால் மாதிரி இப்படி கத்துற அப்படின்லாம் நாம் வந்து சொல்லுவோம். சரியா? அதே போல் வந்து சரியாக தூங்காதவங்க, சரியாக தூங்காமல் நைட்டெல்லாம் கொட்டை கொட்டை முழிச்சிருந்து அவங்களுக்கு வந்து மூளை வந்து நல்லா பிரெயின் உஷ்ணமாயிடும். அந்த உஷ்ணத்தாக்கு அதிகமாக இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களும் சரியாக தூங்காத வந்து அப்படியே கத்தி வந்து வெளிப்படுத்துவாங்க. இதே போல் தான் இந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய ஆண் தண்டு, மூத்திரத்தாரை, விந்து குழாய் இதெல்லாம் வந்து அதீதமான உஷ்ண நிலையில் இருக்கிறப்போ விந்து வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ அந்த அதீத உஷ்ணமானது பினைல் கிளாண்ட்டை வந்து பாதிக்குது. அதுதான் வந்து உண்மை. அதை வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். கிட்டத்தட்ட நம்ம நரம்பில் உள்ள எல்லா நரம்புகளோட ஒட்டுமொத்த புள்ளியும் வந்து இந்த பினைல் கிளாண்டில் வந்து டாட் டாட்டாக இருக்கும். சரியா? இந்த ending point, nerve ending point தான் வந்து இந்த பினைல் கிளாண்டு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து எல்லா நரம்புகளோட உணர்வு கடத்து திறனை உள்வாங்கி அது விந்தா வெளிவர்றப்போ அதிர செய்யக்கூடிய முறை வந்து இந்த பினைல் கிளாண்டுக்கு தான் உண்டு. சரியா? ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு இந்த இரிட்டபிள் பவுல் சின்ரோம் இருக்கும். இரிட்டபிள் அப்படின்னா ஒரு விதமான இச்சிங், ஒரு விதமான அரிப்பு, அது குடலுக்குள்ளே இருக்கும். அப்போ இப்போ நம்ம வெளியில் ஸ்கின்னில் இருக்குன்னா லேசாக சொரிஞ்சிரோன்னு வைங்க. சொரிஞ்ச உடனே ஒரு சுகமாக இருக்கும்.
உடனே வந்து அது ஓகேன்றோம். ஆனால் குடலுக்குள்ளே ஒரு இச்சிங் இருக்கிறப்ப, ஒரு இரிட்டபிள் இருக்கிறப்ப, ஒரு அலர்ஜி இருக்கிறப்ப, ஒரு ஒவ்வாமை இருக்கிறப்ப வேகமாக ஓடி போய் பாத்ரூம் தான் போக தோணும். அப்படி வரக்கூடிய அந்த பாத்ரூமை வந்து நீங்கள் உடனே வந்து கொஞ்சம் டைட்டாக இறுக்கி பிடிச்சிடலாம் அப்படின்னா அதுவும் பிடிக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப செமி சாலிடாக மோஷன் வந்து பொழக்குன்னு சொல்லி போயிடும். அதே மாதிரி தான் வந்து எப்படி ஒரு இரிட்டபிள் வந்து இண்டஸ்ட்ரைனில் இருக்கோ அதே பேட்டர்ன் வந்து இந்த பினைல் கிளாண்டில் உள்ள ஒரு இரிட்டபிள் இருக்கும். ஒரு ஆண் வந்து பெண்ணுறுப்புக்குள்ளே அந்த ஆணுறுப்பை உள்ளே விட்டு அப்படி க்ரஷ் பண்ணுறப்ப அது ஏற்கனவே அந்த பினைல் கிளாண்டு உஷ்ணத்தாக்கில் இருக்கிறதுனால அது உடனே வந்து விந்த அந்த நரம்பில் வந்து அதீதமான நரம்பு புள்ளிகள் அதீதமாக தூண்டப்பட்டு உடனே வந்து விந்தை கட்டுப்படுத்தினா கூட கட்டுப்படுத்த முடியாமல் விந்தை வெளியில் விடக்கூடிய ஒரு சூழல் உண்டாயிடும். ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து இதை சரி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து இந்த உஷ்ணத்தாக்குனால பினைல் கிளாண்ட் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப செவந்து போயிருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே செவந்து இருக்கக்கூடிய பினைல் கிளாண்டோட ரணத்தை நாம் ஆற்றணும், ரணம் ஆற்றணும். ஒரு சிலர்லாம் சில தம்பிகள்லாம் சொல்லுவான், அடிக்கடி வந்து தூக்கத்தில் வந்து விந்து போகிறதுனால ஆண் உறுப்பில் அந்த பினைல் கிளாண்டில் புண்ணு வர்றதெல்லாம் சொல்லுவாங்க. சரியா? அப்போ வந்து இந்த புண்ணாற்றக்கூடிய வல்லமை உள்ள உணவுகளை நாம் வந்து அடையாளம் காணணும். முதல்ல புண்ணாற்றக்கூடிய வல்லமை உள்ள உணவுகளில் ஆணுறுப்புக்குன்னு உள்ளதை நான் சொல்கிறேன். இந்த ஆணுறுப்பில் உள்ள பினைல் கிளாண்டில் உங்களோட சென்சேஷனை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அமிலத்தன்மையை, காரத்தன்மையை, பிஹெச் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு அப்படின்னு பார்த்தா சாத்துக்குடி, தேங்காய். இதை விடாமல் இப்போ விந்து முந்துதல்னால் அது வருஷக்கணக்காக இருக்குது. 10 செகண்டில் விந்து வந்துடுதுன்னா ஒரு உணவுப் பொருளை எடுத்தாச்சுன்னா அதை விடாமல் தொடர்ந்தது ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் அதை சாப்பிட்டு ஆகணும். சரியா? அப்போ வந்து தேங்காய், சாத்துக்குடி, 4 சாத்துக்குடியை புழிஞ்சு சாறு எடுங்க. ஐஸு சேர்க்கக்கூடாது. சரியா? வெறும் சாத்துக்குடி சாறு. அதே சாத்துக்குடி சாறு அளவுக்கு ஒரு 50 கிராம் தேங்காயை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி புழிஞ்சு சாறு எடுக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா கலந்து ரெகுலராக 3லேருந்து 6 மாதம் சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய பினைல் கிளாண்டோட ஹை சென்சிட்டிவிட்டியை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். சரியா? இதை பண்ணுறது வந்து தொடர்ந்து பண்ணணும். அதே போல் வந்து குறிக்குளியல்னு சொல்லுவோம். நல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு ஜக்கில் வந்து நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஆண் உறுப்பு அதுக்குள்ளே போட்டுறணும். சரியா? குளத்துல மீன் குஞ்சு போடுற மாதிரி கப்பில் ஆண் குஞ்சியே போட்டுறணும். சரியா? மீன் குஞ்சு, ஆண் குஞ்சு, இதெல்லாம் எனக்கு கோவிந்தன் சொல்லி கொடுத்தது. இன்னும் அவர் கல்யாணம் ஆகலை.
பொண்ணுன்னு இருந்தால் பாருங்கள் யாராவது, சரியா? ஸோ அப்போ வந்து அந்த ஜக்கில் வந்து ஆண் உறுப்பை தூக்கி உள்ளே போட்டுறணும். போட்டு ஆட்டக்கூடாது, அது அப்படியே கிடக்கட்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு. அப்போ என்ன ஆகுனா வந்து ஆண் உறுப்பு அந்த மொட்டில் இருக்கக்கூடிய அந்த சூடு வந்து குறையும். அப்படி அந்த சூடு குறைஞ்சது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி என்னுடைய ஆண் உறுப்பு வந்து நல்லா செர்ரி ரெட்டில் இருந்தது, இன்றைக்கி சிரியாக சிரிக்கிற அளவுக்கு கருப்பாகி போச்சு அப்படிம்பான். இந்த ஆணுறுப்பு வந்து செவந்து இருந்து திடீர்னு கருத்து போகுதுன்னா அது காரணம் என்னென்னா, உள்ளே வந்து கிட்டத்தட்ட அதிக உஷ்ணம் உண்டாகி புண்ணு மாதிரி இருந்து அது கடைசியில் வந்து அப்படியே பட்டு போகிற நேரத்தில் வந்து ஆணுறுப்போட மொட்டு வந்து அப்படியே கருகி சாம்பல் கலரில் ஆகிடும். இதுதான் வந்து நடக்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ரணத்தை ஆற்றணும், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வாமையை சரி பண்ணணும். இந்த ஆணுறுப்போட ஹை சென்சிட்டிவிட்டியை சரி பண்ணுறதுக்கு தேங்காய், சாத்துக்குடி சொல்லியாச்சு. அதே போல் துவர்ப்பு அதிகம் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய ஹை சென்சிட்டிவிட்டியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தரும். அதில் பிரதானமாக சொன்னோன்னா வந்து வாழைக்காய், விடாமல் வாழைக்காய், பச்சை வாழைக்காயை நிறைய பேருக்கு இது பலன் கிடச்சிருக்கு. ஆனால் ஒரு சிலர் ஒரு வாழைக்காயை சாப்பிட்டுட்டு ஒரு வாழைக்காயை பார்ப்பான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பச்சை வாழைக்காயை தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு விடாமல் ரெகுலராக ஒரு 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ சாப்பிட்லாம். நல்லா இட்லி, தோசை, பொங்கல், பூரி, பரோட்டானா வருஷக்கணக்காக சாப்பிட்றதுக்கு நமக்கு பிடிக்கும். ஆனால் வாழைக்காய் சாப்பிட்டா பல்லு கரையாயிருமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா நீ என்ன கோடம்பாக்கம் போய் விஜய் மார்க்கெட்டை அடித்து தள்ள போகிற, பல்லு கரையாக இருக்குன்னு கவலைப்படுறதுக்கு? பல்லு கரையானா ஆகிட்டு போகுது. ஆனால் வாழைக்காயில் உள்ள சத்துக்கள் என்ன பண்ணுன்னா, அதில் potassium, magnesium, calcium, iron content, so நிறைய வந்து ரத்தத்தை உருவாக்கக்கூடிய துவர்ப்பிகள் எல்லாமே அதில் இருக்கும். ரணம் ஆட்டுறதுல அது மாதிரி வாழைக்காய் மாதிரி ஒரு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆணுறுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய உஷ்ணத்தாக்கு ஆணுறுப்புக்குள்ளே உள்ள ரணத்தை ஆற்றுறதுக்கு வாழைக்காய் வந்து சூப்பராக வேலை செய்யும். ஸோ அந்த வாழைக்காயை விடாமல் ரெகுலராக எடுக்கணும். அதே போல் மாதுளம்பழத்தோல், மாதுளம்பழம் வாங்கி சாப்பிட்டு அந்த தோலை வந்து பொடிசாக அரிஞ்சு காய போட்டு வச்சுக்கோங்க. அது பழத்தை விட காஸ்ட்லி மாதுளம்பழத்தோல், சரிம்மா? மாதுளம்பழத்தோல் பவுடர் இன்றைக்கி கிலோ 3000 ரூபா சேல்ஸில் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ரணமாற்றக்கூடிய, புண்ணாற்றக்கூடிய, இரத்த நாளங்களை, விந்து நாளங்களை, விந்து குழாயை வந்து ஒழுங்கு பண்ணக்கூடிய தன்மை மாதுளம்பழத்துக்கு அந்த தோலுக்கு உண்டு. அந்த துவர்ப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ரொம்ப சென்சிட்டிவ் இருக்க வேண்டிய இடங்கள்ல ரொம்ப ஹை உணர்ச்சி அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதை தோற்பை வச்சு தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதீத உணர்ச்சி குடலில் இருந்தால் அதுக்கு ஐபிஎஸ்ன்னு சொல்லுவோம். அதீத உணர்ச்சி பினைல் கிளாண்டில் இருந்தது அப்படின்னா அங்கே ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் வந்துடும். சரியா? ஸோ அதீத உணர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ஹோல் சென்சரி நர்வில் இருக்குது அப்படின்னா வந்து அது சில நேரங்களில் ப்ரெஷராக கூட கன்வெர்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து ஃபீலிங்ஸ்ன்றது தேவை. அந்த ஃபீலிங்ஸ் வந்து முறையாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிறப்ப தான் நிதானமான சிந்தனை, நிதானமான செயல்பாடு இருக்கும். சரியா? ஸோ அப்போ விந்து 10 செகண்டில் வருது அப்படின்னா வாழைக்காய், மாதுளம்பழத்தோல், வில்வப்பழம், வில்வ ஓடை பொடி பண்ணி வச்சு ரெகுலராக சாப்பிட்றது. ஸோ வந்து இந்த மாதிரி மாதுளை ஓடு, வில்வ ஓடு, மாம்பருப்பு, வெந்தயம், இதிலெல்லாம் தோற்பு அதிகம். ரெகுலராக எடுங்க. வெந்தயக்கீரையை வந்து இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து வெந்தயக்கீரையும் போட்டு கஞ்சி மாதிரி செஞ்சு ரெகுலராக இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிட்டு பாருங்கள், எக்ஸலண்ட்டான ஒரு பலன் இருக்கும். விந்து சீக்கிரம் வருது, இந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா ஒரு மாதுளம்பழத்தை பிரித்து ஒரு பவுலில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வைங்க காலையில். அதில் வந்து அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு, இதை வந்து நீங்கள் போட்டு பகல்லே வச்சுருங்க. மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி வச்சுருங்க. நைட்டு வந்து தூங்க போகிறப்ப இதை அரைச்சி ஜூஸாக குடிங்க. ஸோ வந்து ஆணுறுப்பு மொட்டில் அந்த ஹை சென்சிட்டிவிட்டியை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும், விந்து சீக்கிரம் வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறப்போ வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த ஜூஸ் குடிக்கிறப்போ மலச்சிக்கல் உண்டாகும். அப்படி மலச்சிக்கல் இருக்கிறவங்க இரவு நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு பகலில் சாப்பிடுங்க. வேலை வெட்டிக்கு போங்க, கையை காலை நீட்டி ஆட்டி ஓடுங்க, ஓட்டுங்க, மலச்சிக்கல் வராது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ வந்து பினைல் கிளாண்டில் ஹை சென்சிட்டிவிட்டி இருந்தால் அது the type of allergy மாதிரி நினச்சிக்கோங்க. மேலேன்னா சொரிஞ்சிருவோம், உள்ளே சொரியிறப்ப சீக்கிரம் வந்துடும். சரியா? அதனால் வந்துட்டு பினைல் கிளாண்டில் இருக்கக்கூடிய அதீத உணர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தி அதை வந்து பல்வேறு விதமாக வழங்குறதுக்கான உணவுகளை நீங்கள் அடையாளம் கண்டு அதை சரியாக எடுங்க. கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.